பரமசிவன் மனிதர்கள் போல இரண்டே கண்கள் கொண்டவர். ஆனால் சிவபெருமானுக்கு கைலாய மலையில் பொன்னிறமாக எரியும் ஒரு கண் இருக்கிறது. இதையே நெற்றிக் கண் அல்லது மூன்றாவது கண் என்கிறோம். இந்த மூன்றாவது கண் சிவனின் ஞானத்திற்கும் அழிவிற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. இது அருளுக்கும் கோபத்திற்கும் சமமானதாகும். ஒரு நாள் பரமசிவன் தவத்தில் இருந்தபோது பார்வதி சிவனின் பின்னால் வந்து அவரின் கண்களை இரண்டு கைகளாலும் மூடிவிட்டாள். ஆனால் சிவபெருமான் கண்களை மூடுவது எளிய விஷயமல்ல. சூரியனும் சந்திரனும் சிவனின் இரண்டு கண்களே. அவை மூடப்பட்டவுடன் உலகம் முழுவதும் இருட்டாகி மனிதர்கள், தேவர்கள், ஒவ்வொரு உயிரினமும் பயந்து திகைத்தன. உலகத்தை மீண்டும் ஒளியுடன் வாழ வைக்க சிவபெருமான் தனது நெற்றியில் மூன்றாவது கண்ணை திறந்தார். அந்த கண்ணில் இருந்து வந்தது அக்னி. உலகம் மீண்டும் ஒளியுடன் குலுங்கியது. பார்வதி தேவி இதை பார்த்து அச்சந்தோன்றினார். பின்னர் அவர் மன்னிப்பு கேட்டார். இந்த கதையின் மூலம் சிவன் அருள் அண்ட் கோபம் இரண்டும் ஒரே நேரத்தில் இயங்கும் என்பதை காட்டுகிறது. சிவனின் மூன்றாவது கண் எப்போது திறக்கும் தெரியுமா? அது திறக்கப்பட்டால் உலகம் மாறிவிடும். இந்த சக்தியின் பின்னணி என்ன? Subscribe செய்ய மறக்காதீர்கள்.